அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் நிகழப்போகுதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா பல பேர் விரத வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. தற்போது வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமி திதி நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு சாதகமான நிலையில் அந்த மாற்றங்கள் அமைந்திருக்கிறதா அல்லது சாதகமற்ற நிலையில் மாற்றங்கள் உருவாக போகிறதா, என்ன மாதிரியான பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி திதி அன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளில் உருவாக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா எடுத்த அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையப்பெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விஷயங்களுமே இது நாள் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு தடை, தாமதம், இல்லை ஒரு இடைஞ்சல்கள், இடையூறுகள், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது தடைப்பட்டு போயிருக்கும், இல்லை காலதாமதமாக இருக்கும், இல்லை இழுபறியாகவே இன்றளவும் இருந்திருக்கும். ஆனால் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த தடை, தாமதம் இது எல்லாமே விலகி உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உடனுக்குடன் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறதுங்க. அதிலும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியும் அந்த நேரத்தில் நடைபெறுது அப்படிங்கிறதுனால சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலையில தான் இருக்கு. இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியான பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். பொருளாதார ரீதியான விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்கான அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் பண வரவு, எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவு வரலாம், இல்லை திடீர் பண வரவு ஏற்படலாம். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக, ராஜ யோகங்களின் காரணமாக உங்களுக்கு வந்து வருவாய் வந்து ரெட்டிப்பாகலாம். இல்லை தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு சூடு பிடித்து அதில் வந்து ரெட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த மாதிரி பல வகைகளில் பல ஆதாரங்களில் இருந்து வந்து பணவரவு சற்று கூடுதலாக இருக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக பொருளாதார நிலைமையும் வந்து அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த பொருளாதார நிலை, உங்களுடைய நிதி சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால சேமிப்பில் வந்து நீங்கள் அதிகமாக ஈடுபடுவீங்க. சேமிப்பில் ஆர்வம் காட்டுவீங்க, சேமிப்பீங்க. வங்கி சேமிப்பு அப்படிங்கிறது வந்து அதிகரிக்க செய்யும். கையில் இருக்கக்கூடிய பணம் வந்து வங்கியில் போட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. நகை, வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்து சுப செலவுகளை மேற்கொள்வீங்க. அதாவது வண்டி வாகனம் வாங்குறது, இல்லாட்டினா வீடு மனை சொத்து இந்த மாதிரியான விஷயங்களில் வாங்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து அரசு தொடர்பாக நீங்கள் எடுத்து வைக்க, அரசு தொடர்பாக நீங்கள் வந்து ஏதேனும் உதவி நாடி இருக்கீங்க, அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு இழுபறி ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த விஷயங்களும் வந்து உங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக சட்டென்று முடியவும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இந்த நேரத்தில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுதுங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஈர்ப்பு இருக்கும். இறை வழிபாட்டில் ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறை தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து உத்தியோகம், உங்களுடைய பணியிடச் சூழல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கப்பெறுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது சின்ன சின்னதான வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள் வந்து சக பணியாளர்கள் மத்தியில் எழுந்தாலும் கூட அது உடனே வந்து சரியாகிடும். சில நேரங்களில் மேலதிகாரிகள் வந்து உங்களை வந்து திட்டவும் செய்வாங்க, இல்லை வேற ஏதாவது குறை சொல்லவும் செய்வாங்க. இருந்தாலும் அது வந்து ரொம்ப நாளைக்கு, வருஷம் ஃபுல்லாக நீடிக்கும், மாதம் ஃபுல்லாக நீடிக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு அவ்வப்போது எப்பயாவது ஒரு சமயம் வந்து திட்டு வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் வந்து உங்களுடைய பணியிடத்தில், உத்தியோகத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இதன் வாயிலாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டவும் செய்வாங்க. அதன் காரணமாக சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரிக்கும். விஐபிக்களினுடைய நட்பு, அவர்கள் மூலமாக உங்களுக்கு தக்க சமயத்தில் ஏதாவது ஒரு உதவி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வந்து வாய்ப்பு அதிகமாகவே இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக ரொம்பவும் நன்றாக இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அடுத்த அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமையப்பெறுகிறது, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து டென்ஷன், கோபம் இதெல்லாம் வந்து அவ்வப்போது தலை தூக்குமே தவிர எப்போ பாரு டென்ஷன், கோபம் அப்படியே இருக்க மாட்டீங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தலை தூக்கும். அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை, இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் பெருசாக வெடிக்க வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனையை பெருசாகாமல் பார்த்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய கோபத்தையும் பிடிவாதத்தையும் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இதமான சூழல் வந்து காணப்படுங்க. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள இது நாள் வரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே வந்து விலகி கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமையுடன் வாழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வந்து வேலை விஷயமா இல்லை வேறு ஏதேனும் ஒரு தொழில் காரணமாக இல்லை வேறு ஏதேனும் விஷயமா வந்து கணவன் மனைவி பிரிந்திருந்த அந்த சூழ்நிலை மாற ஆரம்பித்து கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வெளியூரில் வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய கணவன்மார்கள் இல்லை மனைவிமார்கள் இவங்க எல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் வந்து உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சுபகாரிய நிகழ்வுகள் நிறையவே நடைபெறும். உறவுகள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் சுபகாரிய நிகழ்வுகள் வந்து நிறைய நடைபெறும். அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்வுகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ப சுற்றுலா செல்வீங்க. வெளியில் குடும்பத்துடன் வந்து மால், திரையரங்குகள் இந்த மாதிரியான வெளி இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக பொழுது கழிப்பதற்கான வாய்ப்பு அடிக்கடி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து குழந்தைகள், பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து இழுபறி இருக்கத்தான் செய்யும். சில விஷயங்களில் காலதாமதமாகலாம். ஒரு சிலர் மறைமுகமான எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளின் மூலமாக அவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது, பிரச்சனைகளை ஏற்படுத்துறது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் உஷாராக நடந்துக்கணும். புத்திசாலித்தனத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலையில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு திட்டமிட்டு ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது கண்டிப்பாக வெற்றியடைய வாய்ப்பு 100% இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியம். முன்கோபப்படாதீங்க, பிடிவாத குணத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி வீண் செலவு, ஆடம்பர செலவுகளையும் குறைத்து கொள்ளுங்க. சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. பண வருவாய் அதிகமாக இருக்கின்றதுனால ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். அப்புறம் திடீர் பண பற்றாக்குறை ஏற்படும் போது நீங்கள் மற்றவர்களிடத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுடும். அதனால் இப்போவே சேமிப்பில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பதும் அவசியமான ஒன்று. பெற்றோர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகிறதுங்க.